வணக்கம். நீங்க ஒரு தொழில் பண்றீங்களா? அப்போ உங்க தொழிலுக்கு ஒரு சூப்பர் பவர் ஷீல்டு தேவை. அதுதான் ஒர்க்மென்ஸ் காம்பன்சேஷன் இன்சூரன்ஸ், அதாவது தொழிலாளர் இழப்பீட்டு காப்பீடு. திடீர்னு வர விபத்துல இருந்து உங்க பிசினஸ இது எப்படி காப்பாத்தும்? இது ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோம். முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி உங்ககிட்டே நீங்க கேட்டுக்கோங்க. உங்க ஆபீஸ்லயோ இல்ல ஃபேக்டரியிலயோ ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்தா அதை சமாளிக்க நீங்க உண்மையிலே ரெடியா இருக்கிறீங்களா? இது சும்மா ஒரு கேள்வி இல்ல, உங்க பிசினஸோட ஃபியூச்சரையே முடிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இது. சரி, இன்னைக்கு நாம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னா, ஒன்னு, வேலையில என்னென்ன மறைமுகமான ஆபத்துகள் இருக்கு. ரெண்டு, இன்சூரன்ஸ் எப்படி ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கு. மூணு, இது சம்பந்தப்பட்ட சட்டம் என்ன சொல்லுது. நாலு, ஒருவேளை பிரச்சனை வந்தா என்ன செய்யணும். கடைசியா அஞ்சாவது, இதனால யாருக்கெல்லாம் என்ன நன்மைன்னு பார்க்க போறோம். ஓகே, முதல் விஷயத்துக்கு வருவோம். வேலையில மறைஞ்சிருக்கிற ஆபத்து. நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, எந்த வேலையா இருந்தாலும் அதுல ஒரு ரிஸ்க் இருக்கத்தான் செய்யுது. அது ஒரு பெரிய ஃபேக்டரியா இருக்கலாம், இல்லனா ஒரு சின்ன கடை கூட இருக்கலாம். விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு எப்பவுமே இருக்கு. இங்க நாம கேட்க வேண்டிய கேள்வி விபத்து நடக்குமான்னு இல்ல, விபத்து நடந்தா நம்ம கம்பெனி எவ்ளோ தயாரா இருக்கு அன்றதுதான். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன இன்சிடென்ட் போதும் உங்க பிசினஸோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் சரி, நல்ல பேரையும் சரி அப்படியே தலைகீழா மாத்தி போட்டுடும். அப்போ இந்த மாதிரி ஆபத்துகள்ல இருந்து நம்மள நாம எப்படி காப்பாத்திக்கிறது? அதுக்கு ஒரே பதில் இன்சூரன்ஸ் தான். இதுதாங்க உங்க கம்பெனியும் சரி, உங்ககிட்ட வேலை பாக்குறவங்களையும் சரி காப்பாத்த போற உண்மையான பாதுகாப்பு ஷீல்டு. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு சேஃப்டி நெட் மாதிரி. வேலை செய்யும்போது ஒரு ஊழியருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இந்த பாலிசி அவங்களுக்கு தேவையான பண உதவிய கொடுக்கும். இது வெறும் காசு கொடுக்கற விஷயம் மட்டும் இல்லைங்க, இது ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி கூட. இந்த இன்சூரன்ஸ்ல என்னெல்லாம் கவர் ஆகும்னு பாத்தீங்கன்னா, உடம்புல ஏதாவது காயம் ஏற்பட்டா அதுக்கு காம்பன்சேஷன் கிடைக்கும். வேலை சம்பந்தமா ஏதாவது நோய் வந்தா அதுக்கு பண உதவி. ஒருவேளை எதிர்பாராத விதமா மரணம் ஏற்பட்டா அவங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட். முழு மெடிக்கல் செலவையும் இதுவே பாத்துக்கும். அது மட்டும் இல்ல, அடிபட்டதால வேலைக்கு போக முடியாதப்போ வருமான இழப்புக்கும் இது ஈடு செய்யும். சரி, அடுத்ததா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேசலாம். சட்டமும் விதிகளும். இந்த இன்சூரன்ஸ் எடுக்கிறது எடுக்காதது நம்ம விருப்பம்னு நினைக்காதீங்க. சில நேரங்கள்ல இது சட்டப்படியான ஒரு கடமை கூட. நிறைய பிசினஸ் ஓனர்ஸ் மனசுல இந்த கேள்வி இருக்கும். இந்த இன்சூரன்ஸ் உண்மையிலேயே சட்டப்படி கட்டாயமா? இது தேவையா? இல்ல இது ஒரு எக்ஸ்ட்ரா செலவா? வாங்க, இதுக்கான பதில பார்க்கலாம். பதில் ரொம்ப சிம்பிள் அண்ட் கிளியர். ஆமாங்க, இது சட்டப்படி கட்டாயம். உங்க கம்பெனில 10 பேர் இல்ல அதுக்கு மேல வேலை செய்யறாங்கன்னா நீங்க கண்டிப்பா இந்த இன்சூரன்ஸ எடுத்தே ஆகணும். இது வெறும் சட்டத்துக்கு பயந்து செய்யறது இல்ல, உங்க பிசினஸையே காப்பாத்துற ஒரு முக்கியமான ஸ்டெப்.
சரி, இந்த இன்சூரன்ஸ் யாருக்கெல்லாம் கவர் ஆகும்? பெர்மனன்ட் எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும் இல்ல, டெம்பரரியா வேலை செய்யறவங்களுக்கும் இது பொருந்தும். இன்னும் சொல்ல போனா ஒருத்தருக்கு நீங்க சம்பளம் பாக்கி வச்சிருந்தா கூட இது கவர் ஆகும். ஏன், வேலைக்கு வர்ற வழியிலயோ இல்ல வீட்டுக்கு போற வழியிலயோ அடிபட்டா கூட இந்த இன்சூரன்ஸ் அவங்கள பாதுகாக்கும். பாத்தீங்களா இதோட கவரேஜ் எவ்வளவு பெருசுன்னு? ஒரு நிமிஷம் யோசிங்க. இந்த இன்சூரன்ஸ் இல்லனா என்ன ஆகும்? நீங்க சட்டத்தை மீறுறீங்க, ஃபைன், கோர்ட் கேஸ்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். மொத்த பணச்சுமையும் உங்க தலையில தான் விழும். ஆனா இன்சூரன்ஸ் இருந்தா நீங்க சட்டப்படி சேஃப். உங்க பிசினஸும் பெரிய பண நஷ்டத்துல இருந்து தப்பிச்சிடும். வித்தியாசம் ரொம்பவே பெருசு இல்லையா? சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா ஒருவேளை அப்படி ஒரு விபத்து நடந்துட்டா பிராக்டிக்கலா என்ன செய்யணும்? ஒரு கிரிட்டிக்கலான சூழ்நிலையில நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்ன பண்ணணும்னு இப்ப பார்க்கலாம். கிளைம் பண்ற ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு கேட்டா அது ரொம்பவே சிம்பிள். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அடிப்பட்ட எம்ப்ளாயி உடனே மெடிக்கல் ஹெல்ப் எடுத்துக்கிட்டு கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். ரெண்டாவது, மெடிக்கல் ரிப்போர்ட், கிளைம் ஃபார்ம்னு தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு சப்மிட் பண்ணணும். மூணாவது, இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாத்தையும் சரிபார்த்து வெரிஃபை பண்ணுவாங்க. கடைசியா அப்ரூவ் ஆன கிளைம் அமௌண்ட் நேர எம்ப்ளாயிக்கோ இல்ல அவங்க குடும்பத்துக்கும் போயிடும். இது ரொம்ப நேர்த்தியான, குழப்பமே இல்லாத ஒரு ப்ராசஸ். சரி, பணம் கைக்கு வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? இது ஒரு முக்கியமான கேள்விதான். பொதுவா தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 15ல இருந்து 30 நாளுக்குள்ள கிளைம் செட்டில் ஆயிடும். கஷ்டமான நேரத்துல இது அந்த ஊழியருக்கும் அவங்க குடும்பத்துக்கும் கிடைக்கிற ஒரு வேகமான நிதி உதவி. இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். தயவு செஞ்சு இந்த இன்சூரன்ஸ ஒரு செலவா பார்க்காதீங்க. இது முதலாளி, தொழிலாளின்னு ரெண்டு பேருக்குமே லாபம் தரக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். உங்க முழு கம்பெனியையும் பலப்படுத்துற ஒரு ஃபவுண்டேஷன் இது. பாருங்க, இது ஒரு வின் வின் சுச்சுவேஷன் தான். எம்ப்ளாயருக்கு என்ன லாபம்? சட்ட பாதுகாப்பு கிடைக்குது, பெரிய பண நஷ்டத்திலிருந்து தப்பிக்கலாம். எம்ப்ளாயிக்கு என்ன லாபம்? வேலை செய்யும் போது ஒரு மன நிம்மதி இருக்கும், குடும்பத்துக்கு ஒரு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி கிடைக்கும். இதனால என்னாகும்? ஒரு நல்ல பாதுகாப்பான ஒர்க் கல்ச்சர் உருவாகும். எம்ப்ளாயீஸ் அவங்கள மதிக்கிறமா உணருவாங்க. இது ஆட்டோமேட்டிக்கா ப்ரொடக்டிவிட்டியும் அதிகப்படுத்தும் இல்லையா? கடைசியா ஒன்னே ஒன்னு சொல்றேன். இத வெறும் ஒரு லீகல் டாக்குமெண்ட்டா மட்டும் பார்க்காதீங்க. இது உங்க பிசினஸ்க்காக உழைக்கிற மக்களுக்கு நீங்க கொடுக்கற ஒரு வாக்குறுதி. நாங்க உங்களை பாத்துப்போம்னு சொல்ற ஒரு கேர். இந்த நம்பிக்கை தான் உங்க கம்பெனிய ஒரு சூப்பரான இடமா மாத்தும். இந்த செஷன் முடியும் போது நான் ஆரம்பத்துல கேட்ட அதே கேள்வியை திரும்பவும் உங்ககிட்ட கேக்குறேன். உங்க பிசினஸையும் அதை நம்பி உழைக்கிறவங்களையும் பாதுகாக்க நீங்க எல்லா ஏற்பாடும் செஞ்சிட்டீங்களா? உங்க கம்பெனியோட பாதுகாப்பு உண்மையிலே உறுதி செய்யப்பட்டிருக்கா? யோசிங்க.